யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூச நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரம் கடக ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு வட்டம் போட்டு வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். யாரோடையும் பெருசாக மிங்கிள் ஆகவே ஆக மாட்டாங்க. அப்படி மிங்கிள் ஆகிற மாதிரியான சூழ்நிலை இருக்குன்னா தனக்கான நேரத்தை வரைக்கும் அழகாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. எப்பயுமே ஒரு சின்ன சின்ன தேவைகள் அப்படின்னு அவங்க மனசுக்கு இருக்கிற பட்சத்தில் இந்த நட்பு வட்டம் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிவாக்கமாக செஞ்சுப்பாங்க. எதுலேயும் ஆதாயம் தேடக்கூடிய நபர்கள் அப்படின்னும் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிறக்கும்போது சனி தசையில் பிறக்கிறாங்க. சனி தசையில் பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இந்த சனி தசையே போய்கிட்டு இருக்கும். அதுக்கு அடுத்து புதன் தசை ஆரம்பிக்குது. புதன் தசை வந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு வயசு வரைக்கும் புதனுடைய தசை போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களோட படிப்பு வந்து கம்ப்ளீட் ஆகுறது, அவங்க வந்து லைஃப்பில் செட்டில் ஆகுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா புதன் தசையில் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். திருமணமும் சிலருக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சமயத்தில் கல்யாணம் ஆயிரும். ஆண்கள் அப்படின்ற பட்சத்தில் கேது தசை வர சமயத்தில் கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் கேதுவோடு சம்மந்தப்பட்டு இருந்தால் கேதுவுக்கு அதாவது ஐந்தாம் பார்வை, ரெண்டாம் பார்வை, ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி பார்வைகள் இருக்கிற பட்சத்தில் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே தென்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன் தசையில் லைஃப்பில் வந்துட்டு நல்ல விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பு நம்ம நினச்ச மாதிரி படிப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் படிக்க முடியும். புதன் அஸ்தங்கமாகவோ அப்படி இல்லைன்னா நீசமாகவோ இருக்கிற பட்சத்தில் படிப்பில் தடை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதன் தசை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த இருபத்தாறு இருப இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே அந்த புதன் தசை தான் போய்கிட்டு இருக்கும். அடுத்து கேது தசை ஆரம்பிச்சிடும். கேது தசை வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஏழு வருஷம். அந்த சமயத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து வர மாதிரி இருக்கும். பலதரப்பட்ட ஒரு போராட்டமான சூழ்நிலைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கடவுள் மேலே பக்தி ஜாஸ்தியாக இருக்கும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோவில்களுக்கு கூட்டு போகிறது, மனசு அமைதியாக இருக்கிறது, ஆன்மீகமான முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். கோவில்கள் அப்படின்னு கோவில் சுற்றுலா அந்த மாதிரி நம்ம சுற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல நட்புகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு நல்லா சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து அதாவது ஒரு முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறமா தான் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட். இதுக்கு முன்னாடி வந்து எப்படி யோசிச்சிருப்போம்னா பெருசாக நம்ம வந்து சாதிக்கவும் முடியல, நமக்கு வந்து நினச்ச மாதிரியே போகலை அப்படின்னு ரொம்ப நொந்துக்கக்கூடிய நபர்கள் சுயமாக நல்லபடியாக மேலே வர்றதுன்னு பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர தசையில் நடக்கும். சுக்கிர தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷம். ஸோ சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை எப்படி இருந்தாலுமே அதை நல்லபடியாக மேலே கொண்டு வந்து முன்னேற்றி விட்டுடும். ஸோ இதனால் இந்த இருபது வருஷத்தில் பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகள், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப படிப்படியாக நடந்துக்கிட்டே வந்து வாழ்க்கையை ரொம்ப செழிப்பாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமான அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மறைமுகமாக ராகுவுடைய தாக்கத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது குறைவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பிறக்கும்போது சனி திசையில் பிறக்கிறாங்க. ஸோ மறைமுகமாக ராகுவோட சம்மந்தப்படக்கூடிய அந்த சனி. ஸோ ஒரு ஒரு விஷயத்துலையுமே எதை செஞ்சாலும் நமக்கு நல்ல பேர் வரணும் அப்படின்றத நீங்கள் மெனக்கெட்டால் மட்டும்தான் முடியும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனீங்கனாலும் டக்குன்னு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். தேவையில்லாத பழிபாவங்கள் சுமக்கிற மாதிரியான சூழ்நிலைகள், இந்த மாதிரியான விஷயம்லாம் தலைக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் தான் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கணும். யாரையுமே பற்றி தேவையில்லாத புரளிகள் பேசவே கூடாது. புரளிகள் எல்லாத்தையும் பேசக்கூடிய சூழ்நிலை, நம்ம எல்லாருமே நல்லவங்க தான். கிரக சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி பேசுகிற மாதிரியான சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிடும். நம்ம ஜஸ்ட்டு தலையாட்டினா கூட அவங்க தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரியான பழிகளுக்கு ஆளாகும். அதனால் சிரித்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நழுவி வந்துருங்க. இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் அட்வைஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்து படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அஸ்தங்கமாகாமல் இருக்க பட்சத்தில் நல்லபடியான படிப்பு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல மாதிரியாக போய்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இவங்களுக்கான தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தோஷம் ஏற்படுது. ஸோ நட்சத்திர தோஷம் பற்றி நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதிகபட்சமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதோடு சேர்த்து நட்சத்திர தோஷம், இதுதான் முக்கியமாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ராகு தோஷம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக நமக்கு திறமைகள் இருந்தாலும் நம்மளை வந்து அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க. நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய பின்னாடி உள்ளவங்க நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போகிற மாதிரியான சூழ்நிலை. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா இந்த ராகு தோஷத்தால் மட்டும்தான். இதை எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவுக்கான தெய்வங்கள், அதாவது ராகுவுடைய அதிபதி தெய்வங்கள்னா உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள். அந்த உக்ர தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆணாக இருக்கிற பட்சத்தில் பெண் உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க, பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் ஆண் உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப காமனாக நீங்கள் எல்லாரும் சேர்த்து ஒன்றே பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துர்க்கையோட வழிபாடு செஞ்சுக்கோங்க. துர்க்கையை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. வெண்மை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் நிறம், இந்த ரெண்டு நிறம் யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா ராகுவை சமன்படுத்தக்கூடிய ஒரு நிறம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுக்கு ரொம்ப நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால வெள்ளையை யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். சாம்பல் நிறம் ராகுவுக்கு சொந்தமான நிறம். அதனால் இந்த நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் ராகுவுடைய தாக்கம் அப்படின்றது குறையும். நெத்தியில் விபூதி வச்சுக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் வீட்டுக்கு வந்து வச்சுக்கோங்க. நெத்தியில் விபூதி இருக்கணும். வெண்மையாக இருக்கக்கூடிய துணிகளெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் கர்ச்சிஃபாவது எடுத்து பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் அதிகபட்சமான தாக்கங்கள் இல்லாமல் கொஞ்சம் லக்கியாக போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றத சரிப்படுத்தி கொடுக்கும். ரொம்ப உங்களை ப்ரெசன்டபுளாக வச்சுக்கோங்க. ப்ரெசன்டபுளாக ஆனால் ரொம்ப மேக்கப் போட்டுக்கிட்டு அப்படி கிடையாது, நீட்டாக வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அழுது வடிஞ்ச மாதிரி எண்ணெய் வடிஞ்ச தலையோடு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்க மாதிரியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல சுகந்த வாசனையோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. இந்த வேர்வை வாசனையோடு இருக்கிற பட்சத்தில், அதாவது ராகுவோடைய தோஷம் என்ன பண்ணுன்னா நம்மளை வேர்த்து வடிகிற மாதிரியான சூழ்நிலையில் நிற்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கிற பட்சத்தில் அங்கீகார குறைபாடுகள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு கிடைக்காது. ஸோ இதுதான் ராகுவுடைய தாக்கம். மறைமுகமாக நம்ம உடம்புலேயே தாக்கங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணும். உங்களை நீங்கள் நல்லா ப்ரெசன்டபுளாக வச்சுக்கோங்க, இது மட்டும் போதுமானது. ராகுவுக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமேதகம். அந்த கோமேதக கல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் பதிச்ச மாதிரி ஒரு மோதிரமோ, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து பெண்டன்ட் மாதிரி போட்டுக்கோங்க. இதை பயன்படுத்தினீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வழிபாடு வழிபாடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா டெய்லி கோவிலுக்கு போகக்கூடிய பழக்கம் உள்ளவங்க, அப்படி இல்லைன்னா வீட்லேயே பூஜை அறையில் நின்று சாமி கும்பிட்டுட்டு போகக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதாவது இந்த பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றத ப்ளஸ் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா சனிக்கிழமை கோவிலில் போயிட்டு பெருமாளுக்காக ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த பழக்கத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நல்ல மாதிரியான முன்னேற்றங்கள் வந்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.